இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அன்பர்களே, பதினொன்றாம் இடத்திலே ராகு பகவானினுடைய அமர்வு ஆகச் சிறந்து காணப்படுகிறது. தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற காலகட்டம். நீங்கள் முதலீடு போடுறதுக்கும், நீங்கள் வருமானம் ஈட்டுறதுக்கும், நீங்கள் முன்னேற்றம் பெறுவதற்கும், நீங்கள் சேமிப்புகள் செய்வதற்கும் இந்த மாதம் இனிய மாதம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த மாதம் கல்வி அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் குழந்தைகளுக்கு கல்வியில் நல்ல ஆர்வம் மேலோங்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமையப்பெறுகிறது. உத்தியோகத்தில் ஏற்படுகின்ற இடமாற்றங்கள் எதுவாயினும் அது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு மிக மேலான அமைப்புகளில் உண்டுங்க. உங்களுடைய கடன் தொந்தரவுகள் அனைத்திலும் இருந்தும் நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு மேன்மை மிகுந்த ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்கள் மேச ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம். மேஷத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன்கள். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. நம்ம என்ன பலன் சொன்னாலும் இது ஒரு பத்து சதமானத்திற்கு உட்பட்டது. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை ஜோதிடர்கிட்ட முக்கிய விஷயங்கள் செய்யும்போது பார்த்துக்கிறது மிக மிக நல்லது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும் மேஷத்திற்கு முதல் அமைப்பாக என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர்கல்வியில் மேன்மை உண்டு. இந்த உயர்கல்வி தள்ளி போய்கிட்டு இருந்தவங்க, இது படிக்கலாமா அது படிக்கலாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷன்லேயே கல்வியில் கொஞ்சம் தாமதப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் உயர்கல்வியில் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்று கொடுக்கின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அப்படியே உங்கள் சுய ஜாதகப்படிங்க, ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகளும் செல்லுமானால் உயர்கல்வியில் இன்னும் இன்னும் நல்ல ஏற்றத்தை காணும் காலமாக இந்த காலம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அன்பர்கள் இருப்பீங்க பார்த்தீங்களா? உள்ளே போனங்க, நானும் பத்து வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு வளர்ச்சி இல்லை, சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு ப்ரொமோஷன் இல்லை, சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு சம்பளம் இன்க்ரிமெண்ட் இல்லை, அந்த மாதிரி ஏதேனும் ஒரு மன உளைச்சல் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற உத்தியோகம் சார்ந்து அடுத்த கட்ட நகர்வு, அதாவது அது இதர் ப்ரொமோஷனாக இருக்கலாம் அல்லது இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், ஏதேனும் ஒரு விதத்தில் சம்பள உயர்வோ அல்லது பதவி அதிகரிப்போ உயர்வோ ஏற்படுவதற்கான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் கோச்சார ரீதியாக சிறப்பாக உண்டு. சரி, அப்போ எல்லா மேசராசிக்காரங்களும் ப்ரொமோஷன் கிடச்சிருமா அப்படின்னா அப்படி கிடையாது. இங்கே தான் நம்ம சுய ஜாதக வேலை செய்யும். எல்லாரும் தகுதி பெறுவீங்க, முயற்சி செய்வீங்க. ஆனாலும் யாருடைய ஜாதகப்படி ஒன்பது அல்லது பதினொன்று இந்த ரெண்டு பாவகம் சம்பந்தப்பட்ட வலுவான தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த மாதம் அந்த மேசராசினியர்களுக்கு உறுதியாக இந்த விஷயம் கிடைக்கும். ஆக தசாபுக்தி நடக்குதுன்னா தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள், சின்னதாக பண்ணுங்கள், பெருசாக பண்ணுங்கள், தொழிலில் எந்த ஒரு அமைப்புகளில் இருந்தாலும் மேஷத்திற்கு இந்த மாதம், அதுவும் குறிப்பாக இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் ஆகச்சிறந்த லாபம், தொழில் வளர்ச்சி உண்டு. தொழிலில் நல்ல முன்னேற்றங்களையும் பெரிய அளவில் ஏற்றங்களையும் காணக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? உங்களால் என்ன முடியுமோ அந்த எக்ஸ்ட்ரீம் உழைப்பை போடுங்க இந்த மாதம். உங்கள் உழைப்புக்கு தாண்டிய ஊதியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலம் இது. ஆகச்சிறந்த காலம் நண்பர்களே. தொட்டது துலங்கும். தொழில் சார்ந்த அடுத்த கட்ட அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மேன்மை மிகுந்தது மாதிரியான காலகட்டம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படியே உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க. பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி சென்றாலும் சரி, இந்த காலகட்டம் உண்மையிலேயே தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். சரிங்க, இப்போ தசாபுக்தி நடக்கலை, இயல்பை விட பரவாயில்லன்னு இருக்கும், பெரிய ஏற்றம்லாம் கிடையாது. தசாபுக்தி நடந்தாதான் கைக்கு நமக்கு எதுவுமே கிடைக்கும். அதை அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். எங்கே நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு ஒன்றும் நடக்கலைன்னா தசாபுக்தி நடக்காது. தசாபுக்தியும் நடந்தால் தான். ஏன்னா கோச்சார் அஞ்சு சதமானம் பத்து சதமானம் தான், தசாபுக்தி தான் ninety to ninety five percentage. அதை நம்ம மறந்துடக்கூடாது. சரிங்களா? அந்த விதத்தில் மேச ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வளர்ச்சி, தொழில் விரிவாக்கம், தொழில் மேன்மை, தொழில் லாபம் சிறப்புங்க. நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். இன்னும் ஒரு சிலர்லாம் பாருங்கள், ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கேன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் சுய ஜாதகம் வலுத்துருச்சுன்னா தொழில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, இந்த அரசியலில் குதிக்கலாமா வேண்டாமாங்கிற மாதிரி தொழில் இறங்கலாமா வேண்டாமான்னு ஆசிலேட் ஆகிட்டு இருந்தவங்களாம் இப்போ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு மாதம். ஸோ அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மைக்கான காலகட்டம். தொட்டது துலங்கும் அன்பர்களே, அதில் எந்த மாற்றமே கிடையாது. சரிங்களா? ஸோ இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ம் இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக வேறு என்ன மேன்மைகள் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்களில் மட்டும், அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், சொத்து வாங்குவது அல்லது வீடு கட்டுவது, இந்த மாதிரியான முயற்சிகளில் யாரேனும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்து பத்து சேர்க்கை அல்லது வீடு வாகன சேர்க்கை, ஒன்று வாகன சேர்க்கை அல்லது சொத்து சேர்க்கை இல்லை வீடு கட்டுற அமைப்பு, இது மூணில் ஏதேனும் சார்ந்த நகர்வுகள் நன்றாக இருக்கும். ஜாதகப்படி நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் வலுவாக நடைபெறுமானால் இந்த காலகட்டம் உறுதியாக உங்களுடைய சொத்து வாங்குகின்ற அல்லது சிறு வயதினராக இருந்தால் வண்டி வாகனம் வாங்குகின்ற அல்லது வீடு கட்டக்கூடிய அமைப்புகளில் உங்களுடைய முயற்சிகள் நன்முறையில் வெற்றி அடையும். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது அன்பர்களே. சரிங்களா? இது ஒரு பக்கம். இயல்பை போல பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதம் படிப்பில் நல்ல ஆர்வம் மேலோங்கும். படிப்பில் ஆர்வம் மேலோங்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் அன்பர்களே இது. தசாபுக்தி அமைப்புகளும் ஓரளவுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா படிப்பில் பிள்ளைகள் உண்மையிலேயே நல்லா வருவாங்க, பயப்பட வேண்டாம் இயல்பை விட. சரிங்களா? அதேபோல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கடன் நெருக்கடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு ரெண்டாம் தேதியானா வந்துருவாங்களே, அஞ்சாம் தேதியானா வட்டி கட்டணுமே, ஆறாம் தேதியானா அக்கௌண்ட்லேருந்து பிடிச்சிருவாங்களே இப்படின்னு ஒரு பயந்துகிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான அன்பர்களுக்கு இந்த மாதம் பொருளாதார ரீதியாக ஒரு ஃப்ளோ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கங்க, கடனை கட்டுப்படுத்தக்கூடிய பலம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது இந்த மாதம் கடனை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்கின்ற சூழ்நிலைக்கு உங்களுடைய அமைப்பு நகரும். அந்த விதத்தில் இந்த மாதம் அன்பு நண்பர்களே ஒரு சிறந்த மாதமாக அமையப்பெறுகிறது. ஆரோக்கிய அமைப்புகளில் யாருக்கேனும் கடுமையான தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருக்குது, மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கீங்க, மருத்துவ மருத்துவமனையில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் குறிப்பாக இரண்டாவது வாரம் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். பின்னடைவாக போய்கிட்டு இருந்த ஹெல்த் வந்து அப்படி கொஞ்சம் ஸ்டாப் ஆகி ஓகே அப்படிங்கிற மாதிரியான கேட்டகரிக்குள்ளே வர்றதுக்கான ஒரு அற்புதமான நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் ஒரு ஆகச்சிறந்த மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு பக்கம். ஜாதகப்படி ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ நல்லபடியாக தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் உண்மையிலேயே உங்களுக்கு அந்த மருத்துவ தொந்தரவுகள் எல்லாம் குறைந்து ஆரோக்கியம் மேலோங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக ஓவராலாகவே மேச ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தலை சிறந்த மாதமாக அமைகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உட்பட முக்கிய சுப நிகழ்வுகளும் ஜாதகம் நல்ல தசாபுக்தி நடந்தால் இயல்பாக கிடைச்சிருங்க. ஆக இந்த மாதம் அனைத்திலும் மேன்மையை வழங்குகின்ற ஒரு நல்ல மாதம். மேச ராசி அன்பர்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.